சுகப்பிரசவம் சான்ஸை இன்க்ரீஸ் பண்ணணுமா? நடைப்பயிற்சி. வீட்டுக்குள்ளேயே கூட நல்ல கையை காலை ஆட்டி நல்லா நடங்க. வயிற்றுல பாப்பா இருக்கிறனால அது டிஸ்டர்ப் ஆகும்னு நினைக்காதீங்க. வாக்கிங்னால என்ன பெனிஃபிட்ஸ்னு சொல்கிறேன். உங்களோட ஹார்ட் நல்ல வேலை செய்யும். ரொம்ப ரேராக குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ஹார்ட் வந்து பெருசானது ஸ்ட்ரிங்க் ஆகாமல் கார்டியோ மயோபத்தின்னு சொல்லுவோம். அதனால சில பெண்கள் இறந்து போயிடுவாங்க. ரெண்டாவது, லங்ஸ் நல்லா விரிஞ்சு கொடுக்கறனால குழந்தை பிறக்கும் போது நல்லா முக்கி புஷ் பண்றதுக்கு எனர்ஜி இருக்கும். அதனால சிசேரியன் செக்ஷன் கம்மியாகும், ஆயுதம் போட்டு எடுக்கிறது கம்மியாகும், பிரசவ பாதையில தையல் போடுறது கம்மியாகும். மூணாவது, ஸ்ட்ரெஸ். டெய்லி நாளடைவில் இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, மூணாவது குழந்தை பெற்றுக்கூடாதோ, ஃபேமிலி பிளானிங் பண்ணிடுவாங்களோ, காப்பர்ட்டி போட்டுருவாங்களோ, இது மாதிரி நிறைய ஸ்ட்ரெஸ் நமக்கு இருக்குது. இதெல்லாம் கம்மி பண்ணுறதுக்கு வாக்கிங் ரொம்ப முக்கியம். ஸ்ட்ரெஸ் இருந்தால் நஞ்சை டைரெக்டாக அஃபெக்ட் பண்ணும். நஞ்சை டைரெக்டாக அஃபெக்ட் பண்ணிச்சுன்னு வச்சுக்கோங்க, ப்ரெஷர் அதிகமாகும், அதில் இருக்கிற இன்ஃபெக்ஷன் வரும், இன்ஃப்ளமேஷன் வரும். நாலாவது, தூக்கம் நல்லா இருக்கும். தூங்குறது ரொம்ப அவசியம். தூங்கும்போது குழந்தைக்கு ரத்த ஓட்டம் அது பாட்டுக்கு சுகமாக நல்லபடியாக போயிட்டு வரும். நஞ்சும் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ அடுத்தது மசிலுங்க. இந்த மாமிசம்தான் குழந்தை அழகாக வெளியில் கொண்டு போகுது. கர்ப்பப்பை சுற்றி இருக்கிறதும் மசில் தான், வெளியில் இருக்கிற இதுவும் மசில். அந்த மசிலோட ஸ்ட்ரென்த்து நல்லா இருக்கும். நல்லா புஷ் பண்ணும்போது நீங்கள் ஃபிட் அண்ட் ஹெல்த்தியாக இருப்பீங்க. நீங்கள் சாப்பிட்ற எல்லா மாவு சத்துக்களும் அந்த மசில் எடுத்துக்கும். நல்லா வாக் பண்ணிங்கன்னா மசில் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். மசில் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து உணவு நிறைய தேவை. உங்களோட சாப்பிட்றது எல்லாத்தையும் அதை எடுத்துக்கும். பேபி அஃபெக்ட் பண்ணாது.